thirukkural அதிகாரம் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோன்மை. குறள் கொலைமேற்கொண் டாரிற் கொடிதே அலைமேற்கொண் டல்லவை செய்தொழுகும் வேந்து. குறள் விளக்கம்: குடிமக்களின் பொருள் மீது ஆசை கொண்டு அவர்களை துன்புறுத்தி தவறாக ஆளும் அரசு பகை கொண்டு பிறரை கொலை செய்பவரைக் காட்டிலும் கொடியது. குறள் கொலைமேற்கொண் டாரிற் கொடிதே அலைமேற்கொண் டல்லவை செய்தொழுகும் வேந்து. குறள் வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. குறள் விளக்கம்: ஆட்சிக்கோல் ஏந்தியிருப்பவர்கள் தமது குடிமக்களிடம் அதிகாரத்தைக் காட்டி பொருளைப் பறிப்பது வேல் ஏந்திய கொள்ளைக்காரனின் மிரட்டலைப் போன்றது. குறள் வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. குறள் நாடொறும் நாடி முறைசெய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். குறள் விளக்கம்: ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்குத் தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். குறள் நாடொறும் நாடி முறைசெய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். குறள் கூழுங் குடியும் ஒருங்கிழங்கும் கோல்கோடிச் சூழாது செய்யும் அரசு. குறள் விளக்கம்: நாட்டு நிலை ஆராயாமல் கொடுங்கோல் புரியும் அரசு நீதி ஆதாரத்தையும் மக்களின் மதிப்பையும் இழந்துவிடும். குறள் கூழுங் குடியும் ஒருங்கிழங்கும் கோல்கோடிச் சூழாது செய்யும் அரசு. குறள் அல்லற்பட் டாற்றா தழுதகண் ணீரன்றே செல்வத்தைத் தேய்க்கும் படை. குறள் விளக்கம்: கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படைக்கருவியாகும். குறள் அல்லற்பட் டாற்றா தழுதகண் ணீரன்றே செல்வத்தைத் தேய்க்கும் படை. குறள் மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் கொளி. குறள் விளக்கம்: ஆட்சியாளர்க்கு புகழ் நிலைத்திருக்க காரணம் நேர்மையான ஆட்சியே. அந்த ஆட்சி இல்லை என்றால் புகழும் நிலைத்திருக்காது. குறள் மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் கொளி. குறள் துளியின்மை ஞாலத்திற் கெற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. குறள் விளக்கம்: மழை இல்லாது போனால் எத்தகைய துயரத்தை மக்கள் அடைவார்களோ அத்தகைய துயரத்தை நேர்மையில்லாத ஆட்சியின் கீழும் அடைவார்கள். குறள் துளியின்மை ஞாலத்திற் கெற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு.
குறள் இன்மையின் இன்னாதுடைமை முறைசெய்யா மன்னவன்கோர் கீழ்ப்படின். குறள் விளக்கம்: வறுமையின்றி வாழ்ந்தால் கூட அந்த வாழ்க்கை கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் அமைந்துவிட்டால் வறுமை துன்பத்தை விட அதிக துன்பம் தரக்கூடியது. குறள் இன்மையின் இன்னாதுடைமை முறைசெய்யா மன்னவன்கோர் கீழ்ப்படின். குறள் முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். குறள் விளக்கம்: அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். குறள் முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். குறள் ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். குறள் விளக்கம்: ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது. முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். குறள் ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின்.